நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் 200 என்ற இலக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
நாடாளுமன்ற தேர்தல் இவங்க ஜெயிச்சது எப்படி தெரியுமா? எவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோம், திமுக எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி மாணவர்கள் கடனை ரத்து செய்து விடுவோம், தாலிக்கு கொடுத்த கடனை ரத்து செய்து விடுவோம், அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து செய்து விடுவோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரில் நடக்கிற நீட் தேர்வை யார் ரத்து செய்ய முடியும்? இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏமாந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் எடுத்து இவர்கள் போராடினார்களோ அது எல்லாம் இவர்களே கொண்டு வந்தது. நீட்டு தேர்வு கொண்டு வந்து ஐக்கிய முன்னணி கூட்டாட்சி. அடுத்தது நெடுவாசல், மித்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட், இதுக்கெல்லாம் யார் அப்ரூவல் கொடுத்தது? திமுக இருந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி தான். ஆனால் அதை எடுத்து இவர்கள் போராட்டம். இதையெல்லாம் மோடி கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதற்கு பத்திரிகைகளும் ஆதரவு. எந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று பாருங்கள். இந்த மோடியோட போய் தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் இப்படி அவர் எதிர்க்கிறது பெரிய தப்பு. அவர் எதிர்த்தே பேசலை இவங்களை. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐநா சபையில் பேசினார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவருக்கு எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தெரியும்? அப்புறம் திருக்குறளை தாய்லாந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்லாந்தில் புக்கு ரிலீஸ் பண்ணுறார் திருவள்ளுவரை பற்றி. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் வேஷ்டியை கட்டினாங்க, வஸ்திரத்தை போட்டு நீங்கள் மகாபலிபுரத்தில் நடக்கிறார். அவரை எதிர்த்தே பேச முடியல. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார் மோடி. இவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் பண்பாட்டை பற்றியும் இன்னி கூட நம்முடைய நான் அந்த ஸ்பீச்சை கேட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. தமிழ்நாட்டை அவர் பிரைஸ் பண்ணியிருக்க மாதிரி திமுக அதிமுக கூட தமிழ்நாட்டை பிரைஸ் பண்ண முடியாது. He is a master strategist. அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை கையை கல்லை எடுத்து அடித்தோ கத்தி எடுத்தோ மோடியோட சண்டை போட முடியாது. அதுக்கு புத்தி தேவை. இங்கே இருக்கவங்களுக்கு அது கிடையாது. அதனால் இந்த மகாபலிபுரம் எடுத்துங்க. மகாபலிபுரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் மோடி தெரியுமா? இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. முழுகதையும் என்னால் கூற முடியாது. ஏனென்றால் அவர் என்னிடம் கூறியது எல்லாவற்றையும் என்னால் கூற முடியாது. மோடி நம்ம ஜின்பிங்கோட பேசிக்கொண்டிருக்கிறார் ஒரு பிரிக் மீட்டிங் போது. சொன்னாரா, நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் இருக்குது. பார்டர் பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா பிரச்சனை இருக்குது, ஜப்பான் பிரச்சனை இருக்குது. நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் போகிறது. ஆனால் நம்ம இப்போ ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். இந்த அரசியலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு 2 நாள் மனம் விட்டு மற்ற விஷயங்களை பேச முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஆதாரம் என்னவென்றால், முதல்ல மோடி வெற்றி பெற்றவுடன் முதல் ஃபோன் கால் நான் இருந்தேன் அப்போது, அந்த சமயத்தில் வந்தது ஜின்பிங் கிட்டேருந்து தான் வந்தது. அவர் உங்களோட பேசணுன்றார். அவர் டிரான்ஸ்லேட்டரே கிடையாது, குஜராத் பவனில் இருக்கார், பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரையோ பிடித்து கொண்டு வந்து அவர் என்ன பேசினார்னாக்க, நான் உங்கள் ஊருக்கு வருகிற முதல் வெளிநாட்டு தலைவர் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறினார் ஜின்பிங். ஏதோ ஒன்று சைனாவை உந்துகிறது நம்முடன் நெருக்குவதற்கு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இங்கே வந்தபோது சொன்னாரா, உங்கள் கிராமத்துக்கு போகணும்னு சொன்னார். மோடியினுடைய கிராமத்துக்கு போகணும்னு யார் கூறியது? ஜின்பிங். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுவன் சாங் 7வது நூற்றாண்டில் மோடியினுடைய கிராமத்துக்கு போயிருக்கிறார். அந்த ஹுவன் சாங் வந்து ஜின்பிங் கிராமத்தை சேர்ந்தவர். அதனால உங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லி அந்த ஊருக்கு போக முடியல அவரால். காரணம் என்னவென்றால், ஹெலிகாப்டரில் தான் போகணும், ஹெலிகாப்டரில் போக முடியாது என்பதனால அதுக்கு ஆடியோ விஷுவல் எல்லாம் எடுத்து அவருக்கு காண்பித்தார்களாம். அப்படித்தான் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் துவங்கியது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, இன்றைய அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்டாயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய ஒரு உறவு. அதை வச்சு மோடி என்ன சொன்னாரா, நம்ம 2 பேரும் ஏன் தனியாக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணலாம், ஆனால் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாராம். அதான் ஊகனில் நடந்த மீட்டிங். அங்கே போய் அந்த ஹுவன் சாங்னுடைய அந்த புத்த விகாரத்துக்கு முதல் முறை அப்போ தான் போகிறாராம் ஜின்பிங். இதுவரையில் நான் போனதே கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆனதுனால எங்கள் அப்பா இதுக்குள்ளே போக அனுமதிக்கலை, உங்களோடு சேர்ந்து தான் போகிறேன் என்று கூறினார். எந்த அளவுக்கு உணர்வுகள் வளர்கிறது பாருங்க. அப்புறம் சொன்னாரா, என்ன நீங்கள் அழைக்க அங்கே என்னாச்சு, அந்த ஊகனில் இங்கே மகாபலிபுரத்துலேருந்து போன ஒரு லிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் மகாபலிபுரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்கள் இப்படிலாம் இப்படிலாம் தோள் தட்டிலாம் பேசுகிறீங்களே, என்ன மொழியில் பேசுவீங்க? நான் ஹிந்தியில் பேசுவேன், அவர் சைனா மொழியில் பேசுவார் அப்படின்னு. எப்படி சார் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்கா, எங்கள் ஆள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே புரியும், இருந்தால் கூட என்னது ப்ளூடூத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க, அது மூலமாக தெரியும். இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதான்னு தெரியும், ஆனால் நான் ஹிந்தியில் பேசுவதால் அவருக்கு என் பேரில் மரியாதை என்று கூறினார். நான் என்ன தேசியவாதி என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து ஆங்கிலம் பேசுகிறவர்கள் யார் பேர்லேயும் ஜப்பான்லேயோ சீனாவிலேயோ ரஷ்யாவிலேயோ மரியாதை இல்லை என்று கூறினார். நாம் இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப மரியாதைன்னு நினைக்கிறோம். அவன் நம்ம நம்ப மாட்டேங்கிறான். இவன் வெள்ளைக்காரனோட ரொம்ப தொடர்பு அதிகம் இருக்கும் போல் இருக்கு, இன்னும் பயப்படுறான். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்தெந்த மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில்.
மோடிக்கு என்ன ஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டுக்கு எந்த விதமான ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும்.
நீங்கள் வந்து அரசியல் தலைவராக பார்க்காதீங்கண்ணா, அந்த பொண்ணுனுடைய சகோதரனாக பாருங்கள், அவ்வளோதான். ஆள் மனதிலிருந்து வரக்கூடிய ஒரு கோபம், ப்ரைமல் ஆங்கர்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஆள் மனதில் ஒரு கோபம் இருக்கும். சிஸ்டம் ஃபெயில் ஆகும்போது யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. நேர்மையாக இருக்கக்கூடிய, நடுநிலையாக இருக்கக்கூடிய காவல்துறை நடுநிலையாக இருந்தாங்களா? இல்லை. எஃப்ஐஆர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு? கண்காணிப்பு பட்டியலில் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் இலவசமாக ஒரு தார்காரை வச்சு ரோம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அமைச்சர் பெருமக்களே வீட்டில் போய் உணவருந்துற புகைப்படத்தை பார்க்குறோம். சிஸ்டம் கெட்டு போச்சு. சிஸ்டம் கெட்டு போச்சுன்னா உங்கள் கையில் என்ன இருக்குங்கண்ணா? போராட்டம் பண்ணணும்னு சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா தலைமையில் குழு அமைச்சிங்கன்னா கைது பண்ணி உள்ளே அடைச்சி வைக்கிறாங்க. பேசுவதற்கு எங்கள் கருத்து சுதந்திரம் எங்கே இருக்குங்கண்ணா? எந்த வழிகளுமே உங்களுக்கு இல்லையே. அதனால்தான் இது எடுக்க வேண்டிய கட்டாயம். நாம் இதை ஒரு வேள்வியாக தவமாக எடுத்திருக்கின்றோம். இது ஒரு அரசியல் தலைவர்னு பார்க்காதீங்க. ஏற்கனவே சொன்னது போல் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியினுடைய அண்ணனா பாருங்க. மீட்டிங்கில் உள்துறை அமைச்சர் ஐயா இருப்பாங்கன்னா பேசுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நோட் போட்டு நாங்கள் ப்ரீஃப் பண்ணியிருக்கோம் ஐயாவுக்கு. நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போவாங்கன்னா. அதே நேரத்தில் என் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அவங்க எல்லாமே இதில் இறங்கியிருக்கிறாங்க. நிறைய அமைப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் நேரடி இறங்கியிருக்குங்கன்னா இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. முதல் கட்டமாக எதுக்குன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு இடைக்கால நியாயம் கிடைச்சிருக்கு. அது ஒரு ரொம்ப முக்கியங்கண்ணா அது. அதே நேரத்தில் 3 உமன் ஆஃபீஸர்ஸ் SIT, அதனால் நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை. அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கண்ணா. இது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஒரு சகோதரனை நினச்சிங்க. ஏன் அரசியல் தலைவராக பார்க்குறீங்க? அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரனை நினச்சிங்கன்னா யாரும் தப்பாக பார்க்க மாட்டாங்க. அரசியல் தலைவராக பார்த்தா நம்ம அரசியல் பிடிக்காதவங்க 2 பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, எதிர்கட்சி நண்பர்கள் பண்ணுவாங்க. அதனால் அரசியல் தலைவராக பார்க்காதீங்க, பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய அண்ணனாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா பார்வை மாறிடுங்கண்ணா. அண்ணா கேளுங்கண்ணா.
நீதிமன்றம் பல்வேறு
அண்ணா இதை நான் வரவேற்கின்றேங்கண்ணா. காரணம், நம்முடைய செய்தியாளர் சந்திப்பில் அதை பற்றி நம்ம ரொம்ப தீர்க்கமாக பேசணும். இந்த எஃப்ஐஆர் என்பது இது ஒரு மேனிப்புலேட்டட் ஸ்டேட்மெண்ட்டு, அவங்களுடைய மனதிலிருந்து வந்திருக்கக்கூடிய கருத்தாக இது தெரியவில்லை. இதை படிக்கும் பொழுதே டிஸ்ஜாயிண்டடாக இருந்துச்சு. இன்னைக்கு அதே கருத்தை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு நாம் சொன்னோம், இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களே, அது ட்ரையலில் நிற்குமான்னு அந்த கருத்தை இன்னைக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. மூன்றாவதாக ஒரு சாட்டையடி தீர்ப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய personal details, name, father's name, ஊர் எல்லாமே அது ரிலீஸ் பண்ணதுக்கு உடனடியாக 25 லட்சம் ரூபாய் நஷ்டீடு கொடுங்க, பெண்ணுடைய கல்வியை வருகின்ற காலத்தில் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இன்னொன்று வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், SIT constitute பண்ணியிருக்காங்க. 3 IPS officers, all women team. அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு செயலாக நான் பார்க்கின்றேனுங்கன்னா. திங்கட்கிழமை அன்னைக்கு National Commission for Women all India fact finding team அவங்க ஒன்று டீம் வர்றாங்க. அதனால் இதெல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக உண்மையான குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா நிறைய மர்மமான முடிச்சுகள் என்ன அவிழதில்லை. அதே நேரத்தில் சென்னை போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு கூட உயர்நீதிமன்றம் சில இடத்துல தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து உடனடியாக, இது ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு இல்லைங்கன்னா உடனடியாக சில முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த வழக்கை கைடு பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா. திருமாவளவன் தமிழ்நாட்டில் தான் இருக்காரா இல்லை ஆகாசா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்றாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் இதை பார்த்து என்ன நடக்குது, என்ன வழக்கு, என்ன நடக்குது, எதுவுமே நடக்கலை, எஃப்ஐஆர் லீக் ஆயிருச்சு, அந்த பெண்ணினுடைய ப்ரைவேட் டீட்டெயில்ஸ் வெளியே வந்துருச்சு, இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். திருமாவளவன் புதுசாக ஒரு தீவு கட்டி அதில் ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு உள்ள உட்காந்துருப்பாராட்டிருக்கு. எனக்கு அவரை பிடிக்கும் தலைவராக. ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலிங்கண்ணா. ஒரு நல்ல மனிதர், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலுக்காக அவர் பேசுகிறதெல்லாம் எப்படிங்க நான் ஏற்றுக்கிறது? ஒரு நல்ல அரசியல் தலைவரை இந்த அளவுக்கு திமுக கூட்டணியில் திமுக பேச வைக்கிறது நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இது திருமாவளவன் தான் முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வழக்கு போகிற போக்கு, வழக்கில் வரக்கூடிய தவறுகள், உண்மையான குற்றவாளியை பிடிச்சிட்டாங்களா, முன்னுக்கு முரணாக யார் கருத்து சொல்கிறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருடைய கருத்தும் போலீஸ் கமிஷனுடைய கருத்தும் நேர் எதிராக இருக்குது. இதெல்லாம் திருமாவளவனே முதலாக வந்து கேட்கணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து திமுக அமைச்சர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட இன்றைக்கி திருமாவளவனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதான் எனக்கு அண்ணன் மேலே கோவம். ஒரு நல்ல தலைவர், மக்களுக்காக இருக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர், நல்ல ஒரு வாழ்க்கை மக்களுக்காக வாழணும்னு நினைக்கக்கூடிய தலைவரை இந்த மாதிரி திமுக பேச வச்சிருக்கேன்.